ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
சட்டமன்றத்தை அதனுடைய ஆயுள் முடிவதற்கு முன்னால் கலைக்க சொல்லக்கூடிய அதிகாரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில முதலமைச்சருக்கு உண்டு.
ம்.
இதை இன்று ஒன்றிய அரசு தன் கையில் எடுத்துக்கொள்ள பார்க்கிறதுங்கிறது தான் இங்க அடிப்படை பிரச்சனை. ஏன்னா இந்த வளர்ச்சி பாதிக்கப்படும், ஜிடிபி குறையும், இதெல்லாம் வந்து இவங்க இந்த நாட்டில் சில செலவினங்கள் கூடுகின்றன என்பது முக்கியமா, இந்த நாட்டின் ஜனநாயக அடிப்படை காக்கப்பட வேண்டும் என்பது முக்கியமா அப்படின்னு சொல்லி பார்த்தா நிச்சயமா ஜனநாயக அடிப்படை தான் காக்கப்பட வேண்டும்.
ஓகே.
இவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல கவிழ்ந்துட்டீங்கன்னா அடுத்து ஒன்றிய அரசுடைய லாக்ஸ் லோக்சபாவுடைய ஆயுள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும், உனக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் தான், ஓ இதை நாங்கள் கட் பண்ணிடுவோம்.
ம்.
எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுவீங்க, ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சிருப்பீங்க, ஜாமீனே கொடுக்க மாட்டீங்க. கேட்டால் அவர் மேலே ரொம்ப பயங்கரமான குற்றச்சாட்டு இருக்கு, விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க. அமெரிக்க அரசு என்ன சொல்லுது, அதானி அவர் உடனடியாக அரெஸ்ட் பண்ணும். Two third of members present, ஒரு நூறு பேரை காங்கிரஸை சஸ்பெண்ட் பண்ணி விட்டா சரியா போயிடும்.
ம். ஓகே. ஸோ அப்படியும் பண்ணலாம், வாய்ப்பு இருக்கு.
பண்ணலாமே, அவங்க தான் எல்லாம் பண்ணுவாங்களே. ஆனால் பிஜேபி அந்த மாதிரி பயப்படுறது இல்லை. இப்போ பாருங்களேன், விவசாய சட்டத்தை மறுபடியும் வந்து விவசாயிகள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேலே தடியடி நடத்துறாங்க. அவங்களுடைய இறுதி நோக்கம்ங்கிறது வந்து ஒற்றை கட்சி ஆட்சி அப்படிங்கிறத. அது வந்து ஒற்றை கட்சி ஆட்சியிலிருந்து ஒற்றை ஆள் ஆட்சிங்கிறது மாறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்துறதுல ரொம்ப தீவிரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க மத்திய பாஜக அரசு. அந்த திட்டம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு பொருந்துமா, அதுல இருக்கிற அரசியல் கணக்குகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம கூட ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன் சார் இருக்காரு. அவர் கூட நம்ம வந்து கலந்துரையாடல் போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் வெங்கடேஷ். வணக்கம்.
சார், முதல்ல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அந்த திட்டம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு பொருத்தமானதா? அது சாத்தியம் எந்த அளவுக்கு இருக்கு?
இது சாத்தியப்படுத்துவார்கள், ஆனால் இந்தியாவிற்கு பொருத்தமானது இல்லை. அதுதான் உண்மை.
எந்த வகையில சொல்றீங்க சார்?
இந்தியா வந்து ஒரு பன்முகத்தன்மை உள்ள நாடுங்கிறது மட்டும் இல்லை, இது வந்து மல்டி கல்ச்சரல், அதுக்கப்புறம் ஃபெடரலிசத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற ஒரு அரசியலமைப்பு சட்டம். அதான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து முழுக்க முழுக்க கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டிருக்கவில்லை. அது வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு இந்தியாவை பற்றி, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இப்போ இதுலேருந்து ரெண்டு தெரியுது, ஒரு யூனியன் இருக்குன்னு சொன்னாங்க, அதே சமயம் அந்த யூனியனுக்கு தேவையானது ஸ்டேட்ஸு, ராஜ்யங்கள், மாநிலங்கள், அதையும் சொன்னாங்க.
ம். ம்.
நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து தெளிவாக கூறப்பட்டிருக்கு. இப்போது அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக கூறுகிறது, நாடாளுமன்றத்திற்கு கீழ் சபைக்கு தேர்தல் இருக்கும். தேர்தல் முடிந்து வெற்றி பெற்று வரும்பொழுது அதன் இது சாதாரணமாக அதனுடைய ஆயுள் ஐந்து ஆண்டுகள். எதனால சாதாரணமாக? திடீர்னு சொல்லி வந்த அரசு வந்து கொலைஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் இன்னொரு அரசு அமைக்க முடியல, அப்ப நாட்டில் வந்து ஸ்திரமற்ற ஒரு நிலை ஏற்பட்டது என்றால் குடியரசுத் தலைவர் மறு தேர்தலுக்கு உத்தரவிடலாம்.
ம்.
அது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட அதை செய்யலாம். மற்றபடி சாதாரணமாக அதனுடைய ஆயுள் வந்து ஐந்து ஆண்டு.
சரி.
இதே மாதிரி மாநிலங்களில் உள்ள சட்டமன்றங்களுக்கும் சாதாரணமாக அதனுடைய ஆயுள் வந்து ஐந்து ஆண்டுகள்.
ம்.
இப்போ சில பேர் சொல்லலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அவங்களுக்கு பதவி இருந்தது, அவங்க எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
ம். ம்.
இதுல சட்டம் என்னன்னா, ஒரு முதலமைச்சர் சபையின் பூரண ஆதரவை பெற்றிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் கவர்னரிடம் பரிந்துரைத்தார் என்றால், சட்டமன்றத்தை கலைத்து விடுங்கள் என்று பரிந்துரைத்தார் என்றால் அந்த பரிந்துரை ஏற்கப்படும்.
ம்.
இதை வேறு வார்த்தைகளில் சொல்வதென்றால், அப்படி ஒரு சட்டமன்றத்தை அதனுடைய ஆயுள் முடிவதற்கு முன்னால் கலைக்க சொல்லக்கூடிய அதிகாரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில முதலமைச்சருக்கு உண்டு.
ம்.
இதை இன்று ஒன்றிய அரசு தன் கையில் எடுத்துக்கொள்ள பார்க்கிறதுங்கிறது தான் இங்க அடிப்படை பிரச்சனை.
ஸோ இதை தான் நீங்க கூட்டாட்சிக்கான பிரச்சனை அப்படின்னு சொல்றீங்களா சார்?
ஆமா, இப்படி வந்து கூட்டாட்சி தத்துவத்தின்படி மக்களால் மாநிலத்திற்கு என்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எங்கள் மாநிலத்தில் விரைந்து தேர்தல் நடத்துங்கள் என்று சொல்வதற்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் அதை உறுதி செய்கின்றது, அதற்கு வழிவகுத்திருக்கிறது.
ம். ம்.
ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றத்தின் ஆயுள் ஐந்து ஆண்டுகளாக இருக்கும் பொழுது, நிலையான ஒரு அரசு அங்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் மூன்று ஆண்டுகளுக்குள் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் வகையான ஒரு சட்டத்தை இப்பொழுது ஒன்றிய அரசு கொண்டு வருகிறது. அந்த மூன்று ஆண்டுகளுக்குள் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அதிகாரத்தை ஒன்றிய அரசு தன் கைக்குள் வைத்துக் கொள்ள பார்க்கிறது.
ம்.
அதற்கு தகுந்தாற்போல் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கு என்று முயன்று கொண்டிருக்கிறார்கள். இதுல ரெண்டு காரணம் சொல்றாங்க.
ம்.
திரும்ப திரும்ப எலெக்ஷன் நடத்துறதுனால நிர்வாகம் கொலாப்ஸ் ஆயிருது, இது ஒரு காரணம்.
ம். ஆமா.
நிறைய செலவழியுது, இது ரெண்டாவது காரணம்.
ம்.
ரெண்டாவது காரணத்துக்கு முதல்ல வர்றேன். நிறைய செலவழியுதுன்னா என்ன சொல்றாங்க?
ம்.
எனக்கு தெரிஞ்சு இருபதனாயிரம் கோடி ரூபா செலவழியுது.
ம்.
அது ஒவ்வொரு தரம் இருபதனாயிரம் கோடி செலவழிஞ்சு அது எவ்வளோ பெரிய தீங்குன்னு சொல்றாங்க.
அதை தொடர்ந்து வந்து ஜிடிபி வளர்ச்சியில கம்மியா இருக்குது, அந்த வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்துறதுல காலதாமதமாகுது, இதையெல்லாமே அதுல வந்து சேர்க்கிறாங்க.
இப்போ திரும்ப திரும்ப தேர்தல்கள் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. எழுபத்தி ஒண்ணுல நடந்த மாதிரி இவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை கலைச்சதுக்கப்புறம் எழுபத்தி ஒன்பதுல நடந்திருக்கு.
ம். ம். சரி.
அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் சிரமம் இல்லாத நிலைமை வந்து மறுபடியும் சட்டமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் நடந்திருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் எந்த ஜிடிபி குறைஞ்சது, எந்த வளர்ச்சி திட்டம் குறைஞ்சது?
ம்.
அது மற்ற மாநிலங்களோட வேகமாகத்தானே வளர்ந்துகிட்டு இருக்கு. கேரளாவில் இது மாதிரி வந்து ஆட்சி கலைக்கப்பட்டு நம்பூதிரிபாடு முதல்ல வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்தது. அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்த பொழுது ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் பிரதமர் வந்தார். அவர்களுக்கு வாழ்த்து செய்தி அனுப்பினார்.
ம்.
நீங்கள் தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த அரசு வந்து கொஞ்ச நாள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. அதுவும் நிறைய கேரளா வந்து பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டி இருந்தது. அந்த கேரளாவுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டதா?
ம்.
நிச்சயமாக இல்லை, கொஞ்சம் கூட.
ம்.
ஏன்னா அந்த வளர்ச்சி பாதிக்கப்படும், ஜிடிபி குறையும், இதெல்லாம் வந்து இவங்க இவங்க நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் உண்மையான நிலவரம் அது இல்லை.
ம்.
ஒரு மாநிலத்துடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்ட்ரக்சர் என்று சொல்வார்களே, அந்த நிர்வாக அமைப்பு சிறப்பானதாக இருந்தால் எந்த தேர்தல் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி நிர்வாகம் நடந்து கொண்டுதான் இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது.
ம்.
அதே மாதிரிதான் ஒரு நாட்டுக்கும்.
இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, ரொம்ப செலவழின்னு சொல்கிறாங்க.
ஆமா.
சரி, இது இருபதனாயிரம் கோடி ரூபா செலவழிதுன்னு வச்சுக்கோ, எனக்கு எக்ஸாக்ட் அமௌண்ட் தெரியாது.
ம்.
இந்த இருபதனாயிரம் கோடி கணக்கு காட்டுறதுல இந்த தேர்தல் காலத்தில் இப்போ நான் ஒரு சப் கலெக்டராக இருந்திருக்கேன், அடிஷனல் கலெக்டராக இருந்திருக்கேன், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்திருக்கேன்.
ம்.
தேர்தலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் வரை ஏறக்குறைய ஒரு மாதம் இருக்கலாம், மூணு வாரம் இருக்கலாம். அது இவங்களை பொறுத்து, எந்த நாளில் தேர்தல் வைக்கிறாங்கிறத பொறுத்தது. ஒரு மாதம் வச்சா அந்த ஒரு மாதம் என்னுடைய சம்பளமெல்லாம் கூட அந்த தேர்தல் பணி காலத்தில் தான் காட்டப்படும்.
ஓ! அந்த கணக்குல காட்டிருவாங்க. ஆனா உங்களுக்கு அரசாங்க சம்பளம்னு ஒண்ணு குறிப்பிட்டிருப்பாங்க இல்லையா?
ஆமாம், அந்த அது எப்படி கொடுக்க தானே செய்கிறாங்க, எப்படியும் கொடுக்க தானே செய்கிறாங்க சம்பளத்தை.
ஆ.
அதில் அங்கே காட்டிட்டாங்கன்னா, உதாரணமாக சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் எம்டியாக இருந்தேன்.
ஆ. ம்.
சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் வந்து நாங்கள் வந்து சிமெண்ட் ஆர்டர் ஒன்று எடுக்கிறோம்னு சொல்லி வைங்க.
ம்.
பிடபிள்யூடி எங்ககிட்ட சிமெண்ட் கேட்குறாங்க. அந்த ஆர்டர் வாங்குறது, அடுத்து இவங்ககிட்ட விற்கிறது, இதெல்லாம் சேர்த்து மூணு வாரம் ஆகும்னா எங்களுடைய லாப நஷ்ட கணக்கில் நாங்கள் என்ன செய்வோம், அந்த மூணு வாரத்துக்கு எங்களுடைய சிவில் சப்ளை கார்பரேஷனில் யார் யாரெல்லாம் அந்த வேலையை பண்ணுறாங்களோ அவங்களுடைய சம்பளத்தையும் சேர்த்து தான் செலவினத்தில் காமிப்போம்.
ம்.
அப்போ லாபம்ங்கிறது இவங்க சம்பளமும் சேர்த்து கழி கழிச்சதுக்கு அப்புறம் தான் லாபம்னு சொல்லி காண்பிப்போம்.
ம்.
அதே மாதிரி இங்கே கணக்கு காண்பித்தார்கள் என்றால் இந்த இருபதனாயிரம் கோடிங்கிறதே வந்து உண்மை கிடையாது.
ம்.
கணக்கை காமிக்கிறாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியாது. அப்படி காண்பிக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது. இருபதனாயிரம் கோடியே தேர்தலுக்கு செலவழிதுன்னு வச்சுக்கோ.
சரி.
இருபதனாயிரம் கோடிங்கிறது நீங்கள் வருஷத்தில் வந்து உங்களுடைய பட்ஜெட் எவ்வளோ? பதினாறு லட்சம் கோடி ஒரு யூனியன் கவர்மெண்ட்டுடைய பட்ஜெட்டு.
ம். ம்.
இது one point two five percent. இந்த one point two five percent ரொம்ப பெரிய செலவுங்கிறது நிச்சயமாக கிடையாது. முக்கியமான காரணம் நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டியது, இந்த நாட்டில் சில செலவினங்கள் கூடுகின்றன என்பது முக்கியமா, இந்த நாட்டின் ஜனநாயக அடிப்படை காக்கப்பட வேண்டும் என்பது முக்கியமா அப்படின்னு சொல்லி பார்த்தா நிச்சயமா ஜனநாயக அடிப்படை தான் காக்கப்பட வேண்டும்.
எந்த அடிப்படையில சொல்றீங்க சார்? ஜனநாயக அடிப்படையிலனா என்ன மாதிரியான தாக்கம் மக்களுக்கு ஏற்படுதுன்ற அடிப்படையில சொல்றீங்களா?
இப்போ உங் மக்களுக்கு வந்து தங்களுடைய மாநிலத்திற்கும் தங்களுடைய உள்ளாட்சிக்கும் தங்களுடைய ஒன்றிய அரசிற்கும் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கூறக்கூடிய உரிமை இன்று இருக்கின்றது.
ம்.
அது உள்ளாட்சியாக இருந்தாலும் சரி, மாநில சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, ஒன்றிய லோக்சபாவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் டென்யூர் என்னன்னு இன்னைக்கு வந்து இவங்க விதிச்சு வச்சிருக்காங்க. அப்போ நான் இன்னைக்கு வந்து இதில் மேற்கு வங்கத்தில் போய் நான் பிஜேபிக்கு ஓட்டு போடுறேன், பிஜேபி பதவிக்கு வந்துருச்சுன்னா பிஜேபி ஐந்து வருடங்கள் ஆளும் என்ற நம்பிக்கையில் தானே நான் ஓட்டு போடுறேன்.
ம். ம்.
அப்போ இடையிலேயே அது வந்து உனக்கு மூணு வருஷம் தான், ஏன்னா ஒன்றிய அரசோட சேர்த்து படிக்கணும், அதனால அவங்களுக்கு காலியாகிற அதே நாளில் ஒன்னையும் காலி பண்ணிடுவேன் அப்படின்னா என்னுடைய வாக்கின் வலிமை, என்னுடைய வாக்கின் சுதந்திரம் அங்கு அசிங்கப்படுத்தப்படுகிறது.
ம்.
அது தப்பு.
ம். ம்.
இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயல்.
ம். ம்.
அதே மாதிரி இப்போ உள்ளாட்சித்துறை வந்து முனிசிபல் கார்பரேஷனுக்கு வந்து அஞ்சு வருஷம் டென்யூர் இருக்குன்னா ரெண்டு வருஷத்துல நாங்கள் நினைச்ச போது கலைச்சிருவோம்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது ரொம்ப தவறான முன்னுதாரணம். சில சமயங்கள் என்ன பண்ணுவாங்க, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீடிப்பாங்க, எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இவங்க இருக்கட்டும்னு.
ம்.
அது தவறில்லை.
ம்.
ஏன்னா அஞ்சு வருஷம் இருக்கும் பொழுது அது கூடுதலாக கொஞ்சம் கொடுத்தா பெரிய தப்பு இல்லை. ஆனால் அது குறைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய தப்பு.
ம்.
இப்போ இவங்க வந்து அடிக்கடி தேர்தல் நடத்துவது பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு ஒரு முக்கியமான காரணம் சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நோட்டிஃபை பண்ணாங்கன்னா அந்த பிரசிடென்ட்ஸ் ப்ரொக்ளமேஷன் நோட்டிஃபை பண்ணால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒன்றிய அரசு லோக்சபாவுடைய ஆயுள் ஐந்தாண்டு இருக்குமே, அதே மாதிரி தான் மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் தேர்தல் அந்நேரம் நடத்துவாங்க.
ம். ஓகே.
தேர்தல் எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே நேரத்தில் நடத்துவாங்க.
ஆமா.
இதுதான் திட்டம்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு எலெக்ஷன், அடுத்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் நார்மலாக நடந்தால், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில்.
ம். ஆமா. ஆமா. ஆமா.
இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் இருக்க வேண்டிய ஒரு சட்டமன்றத்தை நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் இருக்க முடியாது. ஏன்னா இந்த ஒன்றிய அரசுடைய இது லோக்சபா வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு நீ வா, மூணு வருஷத்துல உனக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ம். ம்.
இது காரணம் என்ன சொல்றீங்க? ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் தேர்தல் நடந்துருச்சுன்னா நிர்வாக செலவு குறையும், அதுக்கப்புறம் ஜிடிபி கூடும், இப்படிலாம் சொல்றீங்க.
ம். ம்.
ஆனால் நீங்களே என்ன சொல்லியிருக்கீங்க? ஒரு சட்டமன்றம் அல்லது ஒன்றிய அரசு எதுனாலும் சரி, ஒரு சட்டமன்றத்தில் வந்து சிரமற்ற நிலை வந்துருச்சு, அதனால வந்து அரசு கவிழ்ந்துருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் கொண்டு வந்தாங்க, சரி பீகாரில் கொண்டு வந்தாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் கவுந்துருச்சு.
ம். ம்.
கவுந்த உடனே இவங்க அப்படி கவிழும் போது இது வரைக்கும் அரசியல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, புது சட்டமன்ற தேர்தல் நடக்கும், அவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் கவுந்தா அடுத்து வர்றவங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னு வரைக்கும் அஞ்சு வருஷம் இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
ஓகே.
இவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல கவிழ்ந்துட்டீங்கன்னா அடுத்து ஒன்றிய அரசுடைய லாக்ஸ் லோக்சபாவுடைய ஆயுள் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்பது வரைக்கும், உனக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்பது வரைக்கும் தான், ஓ இதை நாங்கள் கட் பண்ணிடுவோம், அஞ்சு வருஷங்கிறது மூணு வருஷம் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓகே. ஆ.
இதுல முக்கியமான விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது, திரும்ப திரும்ப தேர்தல் நடத்துவதை தவிர்ப்போங்கிறாங்களே, இங்க எங்க தவிர்த்திருக்காங்க? ஒரு கவர்மெண்ட் கவுந்துச்சுன்னா அடுத்து தேர்தல் நடத்தத்தானே செய்றீங்க, இன்னொரு தேர்தல் நடத்தானே செய்றீங்க.
ம். அந்த இரண்டு ஆண்டுகள் கழிச்சு இன்னொரு தேர்தல் நடத்தி தான் ஆகணும். ஆமா.
அப்ப என்ன பண்ண பாக்குறீங்கன்னா, தேர்தல் நடத்துவோம், ஆனா அவனுக்கு அல்பாயுசுன்னு டிசைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ம்.
இது என்ன ஜனநாயகம்?
அப் ம்.
இது எதுக்காக இதை செய்யணும்? எந்த விதத்தில் இது பயன்பட போகுது? எந்த விதத்திலுமே பயன்பட போறது இல்லை.
அப்ப தேர்தல் செலவு குறைப்பு அப்படிங்கிறதுமே வந்து இங்க எடுபடாதுன்றீங்க.
அதெல்லாம் ஒரு கண்துடைப்பு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தே அதாவது தேர்தல்கள் நடப்பது அனே திரும்ப திரும்ப தேர்தல்கள் நடத்தப்படுவது தவிர்க்கப்படுங்கிறதும் ஒரு மாயை, தேர்தல் செலவு குறைக்கப்படும் அப்படிங்கிறதும் ஒரு மாயை.
ம். ம்.
அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்புறம் எதுக்கு இதை கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இன்னைக்கு உடனடியாக கொண்டு வர there is an immediate necessity and long term plan அப்படின்னு ரெண்டு இருக்கும்.
ம்.
இம்மீடியட் நெசசிட்டிங்கிறது, இவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க, சொல்லி அவங்க வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறோம், அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ண போகிறோம்லாம் சொல்லிட்டாங்க.
ம்.
சில பேர் வந்து அதானியை பற்றி என்ன சொல்கிறாங்க, அவர் உடனடியாக அரெஸ்ட் பண்ணுவோம், ராகுல் காந்தி கூட அப்படி தான் சொன்னார், உடனடியாக அரெஸ்ட் பண்ண சொன்னார். நான் அதெல்லாம் சொல்லலை.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பிஎம்எல்ஏல இடியுடைய ப்ரொவிஷன், இந்த பிஎம் அமெண்டட் ஆக்ட் இருக்கே, அதுபடி ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுவீங்க, எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுவீங்க, ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சுருப்பீங்க, ஜாமீனே கொடுக்க மாட்டீங்க.
ஆமா.
கேட்டால் அவர் மேலே ரொம்ப பயங்கரமான குற்றச்சாட்டு இருக்குது, விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, இங்கே அமெரிக்காரங்க என்ன அமெரிக்க அரசு என்ன சொல்லுது, விசாரிச்சிட்டோம், எல்லா எவிடன்ஸும் சேர்த்துட்டோம், அவர் பக்கம் அவர் குற்றவாளி தான், அதனால நாங்கள் வந்து அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணுறோம்னு அவங்க சொல்கிறாங்க.
அப்போ நீங்கள் நம்மாள்கிட்ட இந்தியர்கிட்ட போய் என்னப்பா என்ன நடந்துச்சு, எதுக்காக வேண்டி உன்னை பற்றி இப்படி சொல்கிறாங்கன்னு ஒரு விளக்கமாவது கேட்கலாம்ல. நான் அரெஸ்ட் பண்ண சொல்லல.
ம்.
You can seek him to you can send a notice to him seeking his explanation. அதை கேட்டிருக்கலாம். அல்லது இன்னொன்று என்ன செஞ்சிருக்கலாம், அமெரிக்க அரசாங்கத்தை வந்து என்ன நீங்கள் இது மாதிரி பைத்தியக்காரத்தனம், அவர் விளக்கம் கொடுத்துட்டாருன்னா அது சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பைத்தியக்காரத்தனமாக இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுடைய நாட்டை சேர்ந்த ஒரு இந்தியர் ஒருத்தர் இது மாதிரி தேவையில்லாமல் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறீங்க, இது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னு கேட்கலாம். அதுவும் அவங்களுக்கு உரிமை இருக்குது.
ம். ம். ம்.
இது ரெண்டும் பண்ணல. இவங்க என்ன சொல்கிறாங்க, டீப் ஸ்டேட்னு ஒன்று இருக்குது அமெரிக்காவுக்குள்ள, ஒரு அரசுக்குள்ள ஒரு அரசு இருக்குது. அவங்க இந்த சோரஸுங்கிறவரோட சேர்ந்துக்கிட்டு நம்மளை கேவலப்படுத்துறதுக்குன்னே இவ்வளவும் பண்ணுறாங்க, இதுக்கு ராகுல் காந்தியும் துணை போறாரு, அதனால ராகுல் காந்தி தேச துரோகி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாச்சு.
ம்.
இப்போ பிரான்ஸும் இதை எதிர்த்து பேசியிருக்காங்க, யூஎஸும் இதை எதிர்த்து பேசியிருக்காங்க. நீங்கள் உங்கள் பிரச்சனையை மழுப்புறதுக்கு எங்களை ஏன் தேவையில்லாமல் குறை சொல்றீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இவங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை.
அப்ப இது ஒரு திசை திருப்பு முயற்சியா தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல.
அதனால இப்ப எப்படி பார்த்தாலும் இதையெல்லாம் வந்து இப்போ ராகுல் காந்தி கேட்பாரு, என்ன அரசாங்கம் இப்படி சொல்லுது யூஎஸ், அது என்ன பதில் உங்கள்கிட்ட கேட்பாரு.
ம். ம்.
அப்போ அதை திசை திருப்புறதுக்கு இம்மீடியட்டா இப்போ இதை வந்துருச்சுன்னா இதையை பற்றி ஒரு பத்து நாள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல.
ம்.
அது மாதிரி வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு க கலைஞர் கருணாநிதி முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பிட்டார். அப்போ அன்னைக்கு சாயந்தரம் வந்து மாலை முரசு இந்த பேப்பர்லாம் வரும்ல, சாயந்தரம் வந்து எம்ஜிஆர் வந்து ப்ரெஸ் மீட்டு கூடுறாரு மத்தியானம். அப்போ எம்ஜிஆர் ரொம்ப சிக்கலில் இருக்காருன்னு சொல்லி நினச்சாங்க.
சரி.
எம்ஜிஆர் ஒன்றுமே செய்யலை. ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தவர் தொப்பியை கழட்டி வச்சார். தொப்பி இல்லாத ஃபோட்டோ எம்ஜிஆர் முதல்வர் ஃபோட்டோ அப்போ தான் வருது.
ம்.
எல்லாருக்கும் அந்த ஃபோட்டோ தான் அன்னைக்கு பெருசாக தெரிஞ்சது.
ம்.
கவனம் திசை திருப்பப்பட்டு விட்டது. அது மாதிரி இவங்க ஒரு தொப்பியை கழட்டி வைக்கிறாங்க.
சரி, நம்ம நீண்ட கால இலக்குகள் அப்படின்னு நம்ம பேசுறோம். பாஜக இதை இவ்வளவு தீவிரமா செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்ததுனால அவங்களுக்கு என்ன மாதிரியான லாபங்கள் கிடைக்க போகுது?
அதாவது ஒரே சமயமாக மாநிலங்கள் மத்திய அரசு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே சமயத்தில் தேர்தல் வைக்கும்போது மோடி வெர்சஸ் who அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு போடுற மாதிரியே இம்பேக்டில் சட்டமன்றத்துக்கும் போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது.
ம். ஓகே.
இன்ஃபேக்ட் எதிர்கட்சிகளுக்கும் அந்த பயம் இருக்குது. இவங்க அந்நேரம் திரும்ப திரும்ப ஒரே நாள் எதுக்கு தேர்தல் வச்சுருக்கோம், எல்லா அரசும் ஒரே நாளில் எதுக்கு அமையணும், நாங்கள் வந்து ஒன்றிய அரசில் வந்து என்னென்னலாம் செய்யணும்னு சொல்கிறோம், அது அத்தனையும் மாநிலத்திலையும் செய்வோம் அப்படின்லாம் சொல்லி திசை திருப்ப முடியும் அப்படிங்கிற பயம் ஒன்று.
ம். ம்.
அந்த பயம் தான் எலக்டரல் ஃபியர்னா அந்த ஃபியர் தான் இவங்களுக்கு முக்கியமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
எதிர்கட்சிகளுக்கு, காங்கிரஸுக்கு எல்லாருக்குமே அந்த பயம் தான் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம்.
அதையும் தவிர, அந்த பயத்தை தவிர எதிர்கட்சிகள் தப்பித்தவறி வந்துட்டாங்கன்னா இந்த சட்டத்தின் மூலம் அவங்களுக்கு வந்து குழப்பம், இவங்க ஏற்படுத்தாத குழப்பம், கர்நாடகாவில் குழப்பம் ஏற்படுத்தினாங்க, மத்திய பிரதேசத்தில் குழப்பம் ஏற்படுத்தினாங்க.
ம். ம்.
அப்போது இவங்க வந்து எம்எல்ஏக்களை வந்து திசை திருப்பி விட்டு ஆட்சியை பிடிப்பது என்பது ஒரு பக்கம், ஒரு குறுகலான கீழ்த்தரமான அரசியல் செய்வதென்றால் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை கவிழ்க்கலாம். இது எல்லாமே இல்லாமல் போச்சுன்னா சிரத்து சிரமின்மையை உண்டாக்கி விட்டா, இன்ஸ்டெபிலிட்டியை உண்டாக்கி விட்டா, கவர்மெண்ட்டை கலைச்சி விட்டுட்டு அடுத்து மூணே மூணு வருஷம் அந்நேரம் வந்து மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்லலாம், இவங்களை கொண்டு வந்தால் இப்படித்தான் பண்ணுவாங்க, எங்களை கொண்டு வந்தால் நாங்கள் கரெக்டாக ஆட்சி புரிவோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாம் கால்குலேஷனாக இருக்கலாம். இன்னொன்று என்னென்னா, இவங்க வந்து இன்னைக்கு உள்ள நிலைமையில காங்கிரஸ் வந்து பல மாநிலங்களில் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆல் இண்டியா லெவலில் ஒரு எதிர்கட்சியோட கிடையாது. ஆல் இண்டியா லெவல் பிரசன்ஸ் காங்கிரஸுக்கு இருக்கு. ஆனால் பல மாநிலங்களில் வந்து காங்கிரஸ் வந்து பதவியில் கிடையாது.
ஆமா. கூட்டணியோடைய இதுல தான் இருக்காங்க.
ஆமாம், ஆனால் இவங்க வந்து பிஜேபி பெரும்பாலும் அவங்க தான் பவரில் இருக்காங்க. அப்போது ஆளெல்லாம் நான் தேசம் பூராவும் பரவி இருக்கிறது நம்ம தாங்கிறதுனால நம்ம வந்து ஒன்றிய அரசுக்கு நடத்துகிற தேர்தலில் அடுத்து சில தேர்தல்களில் நாம் நிச்சயமாக ஜெயிப்போங்கிற நம்பிக்கையோடு இருக்காங்க. அதனால ஒன்றிய அரசு கூடவே தேர்தல் நடத்துகிற இந்த அட்வான்டேஜ் இருக்கு. அதாவது நம்ம இன்ஸ்டே அன்ஸ்டேபிளாக போயிடுவோங்கிற பயம் இருந்தால் இதை செய்ய மாட்டாங்க.
ம்.
ஆனால் நமக்கு ஸ்டெபிலிட்டி இருக்கு, இது மூலம் மற்றவங்களுக்கு இன்ஸ்டெபிலிட்டியை கூட்டலாம் அப்படிங்கிற கால்குலேஷனாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒன்று ரொம்ப உறுதி, அதாவது ஆங்கிலம் சொல்லுவாங்க, no empire lasts for ever, எந்த ஒரு சாம்ராஜ்யமே நீடித்து நிலைத்து நின்றதில்லைன்னு சொல்லுவாங்க. யூபியில் வந்து இவங்க எக்கச்சக்கமாக, இது வெளியில் அதிகமாக தெரியறதில்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குன்னு பணம் எக்கச்சக்கமாக செலவழிக்கிறாங்க. இப்போ யூபியில் சில கிராமங்களுக்கு வந்து போன என்னுடைய நண்பர் வந்து சொல்கிறார், அவங்க சொல்கிறாங்களா, ஒத்தையடி பாதையை தவிர எதையுமே நாங்கள் பார்த்ததில்லை சார், இப்போ பாருங்க இவ்வளோ பெரிய ரோடு.
ம்.
இப்போ இவங்க இன்னைக்கு தேதிக்கு அவங்க பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஏன்னா இவங்க தான் எங்களுக்கு இந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் அடுத்து என்ன செய்வாங்க, இந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுத்ததுனால பல இடத்துக்கும் பயணம் போகிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது.
ம்.
அப்போ மற்ற இடங்களுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது தங்களுடைய இடத்துல ஏன் வளர்ச்சி இல்லைங்கிற கேள்வி வரும்.
ம்.
தங்களுடைய இடங்கிறது மட்டும் இல்லை, தங்களுடைய குடும்பங்கள் ஏன் வளரவில்லை அப்படிங்கிற கேள்வி வரும். பிஜேபியுடைய அரசியல் சித்தாந்தம்ங்கிறது வந்து இந்தியர்கள் அனைவரையும் ஒன்றாக பார்ப்பது கிடையாது.
ம்.
வருணாசிர தர்மத்தை எல்லா இதுலேயும் என்னுடைய விவாதங்களெல்லாம் நான் வந்து பிஜேபி அல்லது பிஜேபி சப்போர்ட்டர்ஸ்ட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். வருணாசிர தர்மத்தை சனாதனம் ஆதரிக்கிறதா இல்லையா? வருணாசிர தர்மத்தை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இல்லையா? இதுக்கு எஸ் அல்லது நோன்னு தான் பதில் இருக்கும், சொல்ல மாட்டாங்க. இன்னொரு பிலாசபி, தமிழ்நாட்டில் இருக்க பிலாசபி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிறது இன்னொரு பிலாசபி.
ம்.
ஸோ டயமெட்ரிக்கலி ஆப்போசிட் ரெண்டு பிலாசபி வந்து இன்னைக்கு இருக்கு. இதைத்தான் ராகுல் காந்தி சொன்னார், இது ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொன்னது வந்து முற்ற முழுக்க உண்மை.
ம்.
இதுக்கு முன்னாடி இது இவ்வளவு ஷார்ப்பாக இருந்ததில்லை. இந்திய இந்தியாவில் வாஜ்பாய் இருந்த வரைக்கும் இவங்க slightly right of centre B J P, Congress ஆரம்ப காலத்துலேருந்து ஸ்லைட்லி லெஃப்ட் ஆஃப் சென்டர், இவங்க எக்ஸ்ட்ரீம் ரைட்டுக்கு போகணும்னு இப்போ ராகுல் காந்தி எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்டுக்கு போயிட்டார்.
ம். ம். ம்.
ஜாதிய கணக்கு பண்ணணுங்கிறாரு, இது ரிசர்வேஷனை கூட்டணுங்கிறாரு, இது எல்லாம் அதனுடைய ஏற்ப வெளிப்பாடு தான். இது எல்லாத்துக்கும் சேர்ந்த ஒரு யுத்தம் தான். இன்று இரண்டு கருத்தியல் யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதா உண்மை. இந்த கருத்தியல் யுத்தத்துல எவ்வளவு விரைவாக வெற்றி பெற முடியுமோ, எவ்வளவு எந்த அளவிற்கு நம்முடைய வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடிய செயல்களை செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி உறுதியாக நிற்கிறாங்க.
ம். ம். ஆனா இப்ப அதுக்கான ஆனா இப்ப அதுக்கான மெஜாரிட்டி பெருசா அவங்க கையில இல்ல.
அதனால தான் இந்த எலக்ட்ரல் அமெண்ட்மெண்ட் இதெல்லாம் பண்ணு.
இது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்னால டூ தேர்ட் வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
ஆமாம்,
ஸோ இருந்தாலும் அவங்க வந்து இதை புஷ் பண்றாங்களே.
இல்லை டூ தேர்டை பற்றி ஒரு கன்ஃபியூஷன் பல பேருக்கு இருக்குது.
ம்.
Two third of the members present, total members இல்லை.
okay. ஓகே.
அதனால் two third of the members present.
ம்.
ஒரு நூறு பேரை காங்கிரஸை சஸ்பெண்ட் பண்ணி விட்டால் சரியாக போயிடும்.
ஓகே. ஸோ அப்படியும் பண்ணலாம், வாய்ப்பு இருக்கு.
பண்ணலாமே, அவங்க தான் எல்லாம் பண்ணுவாங்களே.
ஆ.
அவங்க ஜனநாயகத்துடைய ஜனநாயகத்தின் மூலமாக வந்துவிட்டு ஜனநாயகத்தின் கழுத்தை நெரிப்பதுங்கிறதுல தயக்கம் இல்லாமல் தானே செயல்படுறாங்க.
ம்.
அதனால அப்படி தியரிட்டிக்கலி it is possible. இதுக்கு முன்னாடி எப்படி தானே பண்ணாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து இந்த சமீபத்தில் வந்து டங்ஸ்டன் ஆலை பற்றி இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது, அந்த சட்டம் இவங்க அத்தனை பேரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவசர அவசரமாக அந்த சட்டத்தை நிறைவேற்றினாங்க.
ஆமா.
அதுதான் நடந்தது.
ம்.
அதனால அந்த மாதிரி பண்ண முடியும், பண்ண முடியாதுன்னு இல்லை.
ம்.
இன்னொன்று என்னன்னா, இது வந்து இந்த கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட், இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம்ங்கிறது மாநிலங்களையும் பாதிக்குது. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் நாளையும் வந்து இது வந்து குறுக்குது.
ம். ஆமா.
அப்போ மாநிலங்களில் ஃபிஃப்டி பர்சன்ட் இதுக்கு அப்ரூவல் கொடுக்கணுங்கிறது விதிமுறை. ஆனால் இவங்க கொண்டு வந்திருக்கிற வரைவு சட்டத்தில் அது இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு.
ம்.
இன்னொன்று முக்கியமான விஷயம், இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ பாஸ் பண்ண முடியலன்னு வைங்க, ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகலாம்.
ம்.
பாஸ் பண்ண முடியுது கஷ்டமாக இருக்கலாம். உதாரணமாக இன்னைக்கு கொண்டு வர வேண்டியதை கொண்டு வரல, நாளைக்கு கொண்டு வருவாங்கன்னு சொல்கிறாங்க.
கொண்டு வரல.
பாஸ் பண்ண முடியலன்னா என்ன, மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணலாம்ல. நாங்கள் ஒரு மாதிரி ஒரு ஒழுங்கு வடிவத்துக்கு கொண்டு வந்து பார்த்தோம், எப்போ பார்த்தாலும் எலெக்ஷன் எலெக்ஷன் எல்லா டயத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்கள்கிட்ட போய் சொல்ல முடியும்ல.
ம். ம்.
சிஏஏ வந்து பாஸ் பண்ண முடியல, அதை பற்றி என்ன கவலை? இந்துக்கள் எண்பது பேர் இருக்காங்க, மற்றவங்க இருபது பேர் இருக்காங்க. இந்துக்கள்கிட்ட உங்களுக்காக நான் எவ்வளோ நல்ல செய்யணும்னு பார்த்தா இவங்களும் நிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம்ல.
ம்.
அதே பொலிட்டிக்கல் வெப்பன் ஆகுதுல்ல, பொலிட்டிக்கல் ப்ரொபகேண்டாவுக்கு வந்து உதவுதுல்ல, அது அவங்களுடைய கால்குலேஷனாக இருக்கலாம்.
ம்.
That's possible.
இப்போ மக்களுக்கு இதுல என்ன மாதிரியான பாதிப்பு வரும்? ஏன்னா வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான உரிமை மக்களுக்கு கொடுக்கப்படுறது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் தேர்தல் அப்படின்னும் போது மக்கள் என்ன மாதிரியான கண்ட்ரோல் இழக்கிறாங்க நீங்க?
ஒரு நிரந்தரமான ஒரு ஆட்சி வந்து வருதுன்னு வைங்க, தியரிட்டிக்கலி சரி டிஎம்கே அல்லது ஏடிஎம்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் பதவிக்கு வர்றாங்க, டிஎம்கே பதவிக்கு வந்திருக்காங்க.
ம்.
அவங்க சில காரியங்களுக்கு வந்து வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த வாக்குறுதிகள் நிகழ்த்துறதுக்கு அந்தந்த வாக்குறுதிகளுடைய தன்மையை பொறுத்து ரெண்டு வருஷம், ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு மூணு அஞ்சு வருஷம் கூட ஆகும். இன்னும் சொல்லப்போனால் அஞ்சு வருஷத்துல தொண்ணூறு பெர்சன்ட் முடிச்சிடலாம். மறுபடியும் சொல்லுவாங்க, நாங்கள் தொண்ணூறு பெர்சன்ட் முடிச்சிருக்கோம், இன்னும் பத்து பெர்சன்ட் முடிக்கணும், எங்களுக்கு நீங்கள் வாக்கு போடுங்க அப்படின்னு கேட்க முடியும். பல வாக்குறுதிகளுக்கு வந்து லாங் டேர்ம் ப்ராஜெக்டாக இருக்கும். இந்த மூணு வருஷத்துலேயே மறுபடியும் தேர்தல் வருதுன்னா இவங்க எப்படி வேற மாதிரி திருப்பி விடுவாங்க?
ம். ம்.
இவங்களும் ஆள்றதுக்கே தகுதி இல்லாதவங்க, சொன்னாங்களே ஏதாவது செஞ்சாங்களான்னு சொல்லி திருப்பி விட முடியும்.
ம்.
அப்போ மக்களுடைய எதிர்பார்ப்புகள், மக்களுடைய சட்டப்பூர்வமான எதிர்பார்ப்புகள் நசுக்கப்பட நசுக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகுது அப்படிங்கிறது இன்னொன்று.
ம். ஓகே. இப்போ அதுக்கு பாஜக பல திட்டங்களை, பல சட்ட மசோதாக்களை அவசர அவசரமா நிறைவேற்றுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தி ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னோம்னா, அந்த சட்டங்களை வந்து விவாதத்துக்கு உள்ளா ஆக்காம வந்து நிறைவேற்றுறது அப்படிங்கிறது ஈஸி ஆகுமா உங்களுக்கு?
ஏன் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்கல்ல, நான் சொன்னேன்ல, ஒரு நூறு பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மடமடன்னு எல்லாத்தையுமே பண்ணிடலாம்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் தயங்காதவங்களா இருக்காங்க. அதை காங்கிரஸ் வந்து பப்ளிக் ஒப்பீனியனுக்கு வந்து பயந்தாங்க.
இந்த ப்ரெஸ்ஸில் இந்த இங்கிலீஷ் பேசுகிறவங்க, இப்போ நல்ல லாலு பிரசாத் யாதவ் வந்து இதில் ஹிந்தியில் வந்து மிக பிரமாதமான ஒரு பேச்சாளர். அவர்லாம் பேசினார்னா கேட் கேட்பார் பிணிக்கும் சொற்களால் கேளாரும் வேட்பமுறும் வார்த்தைகளால் அவர் மக்களை அப்படி கவர்ந்துருவார். அப்போ அப்படிப்பட்டவங்களுடைய வார்த்தைகளுக்கு வந்து இவங்க பயந்தாங்க. ஆனால் பிஜேபி அந்த மாதிரி பயப்படுறதில்லை. இப்போ பாருங்களேன், விவசாய சட்டத்தை மறுபடியும் வந்து விவசாயிகள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேலே தடி நடத்துறாங்க, இவங்க கண்ணீர் போக கொண்டு போகுது. They are not bothered. அதாவது இதெல்லாம் கொஞ்ச நாள்ல போயிடும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. அது மக்களுடைய மெமரி வந்து அந்த அளவுக்கு வீக்காக இருக்குங்கிறதும் ஜனநாயகத்துல வந்து ஒரு குறைபாடு தான்.
நம்ம இத்தனை ஆண்டுகள்ல இந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல மக்களை வந்து பெரிய அளவுல ஓட்டிங்கை நோக்கி நம்ம வந்து கொண்டு வந்திருக்காங்க. அரசு நிர்வாகமும் சரி, அரசு இயந்திரங்களும் சரி. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரதுனால அது இன்னும் உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல பின்னாடி போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு, பல அரசியல்வாதிகள் வந்து மக்கள் ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறார்கள், மக்களுடைய விழிப்புணர்வு அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்கல்ல. மக்களுடைய விழிப்புணர்வு எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, தன்னை நேரடியாக பாதிக்கிற விஷயத்துல மக்களுடைய விழிப்புணர்வு இருக்கு. மற்றபடி அவங்களுக்கு அரசியல் சட்டம், அது நமக்கு கொடுத்துருக்க ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சு, இதெல்லாம் பற்றி இது everything is taken for granted. அங்கே வந்து அஞ்சு கிலோ யூபியில் வந்து கோதுமை கொடுக்கறதுக்கு அவங்க அவ்வளோ நன்றி உடையவங்களா இருக்காங்க. இங்கே இருபது கிலோ கொடுத்ததுக்கு ஏன் இன்னும் அஞ்சு கிலோ கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறவங்களா இருக்காங்க. ஏன்னா people have got used to it. எங்களுக்கு வசதிகள் வந்து விட்டோன்னா இன்னும் வசதிகள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை இருக்குது. அதே மாதிரி இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், கொஞ்சம் கொலோக்கியலாக சொன்னார், இப்படியே திடீர்னு ஒரு நாள் வந்து இந்த நாட்டில் fundamental rights, right to freedom of speech இல்லாமல் போய் போயிருச்சுன்னா அன்னைக்கு வந்து இதில் உட்காந்துக்கிட்டு மோதியை பற்றியோ ஸ்டாலினை பற்றியோ யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா கொத்துன்னு கொத்து பரோட்டா தூக்குற மாதிரி தூக்கிட்டு போகும்போது தான் தெரியும், ஐயையோ எதையோ இழந்துட்டோமேனு அப்போத்தான் தெரியும், அந்த சட்டம் வரும்போது தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுக்கு சரியான உதாரணம் உங்களுடைய எமர்ஜென்சி தான். எமர்ஜென்சிக்கு அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்க, இந்திய நாட்டின் சுதந்திரத்தை இந்திய வாக்காளர்கள் காப்பாற்றி விட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஜனநாயகத்தை வலிமையாக காப்பாற்றியது நம்முடைய இந்திய நாட்டு வாக்காளர் தான் சொன்னாங்கல்ல. அப்படின்னா ஏன் என்டையர் சவுத் வந்து மிஸ்ஸஸ் காந்தி ஓட்டு போட்டுச்சு, நார்த்து மட்டும் தான் நமக்கு எதிராக போட்டாங்க? ஏன்னா சவுத்தில் வந்து எமர்ஜென்சியுடைய நல்ல பலன்கள் கிடைச்சது. இந்த விவசாயிகள் கடன் நிவாரண சட்டம், அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் என்ன பார்த்தாங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு பசங்க ஒழுங்காக போகிறாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுறது இல்லை, ட்ரெயின் சரியான நேரத்துக்கு வருது, காய்கறி விலையெல்லாம் வந்து கண்ட்ரோலில் இருக்குது. தேவராஜ் அரசு வந்து சட்டமே போட்டார், என்ன இவ்வளவு விலைக்கு மேலே இதில் வந்து ரெஸ்டாரண்ட்டில் எந்த பொருளுக்கும் வந்து நீங்கள் விலை வச்சு விற்கக்கூடாது. ஜனங்கள் வந்து எமர்ஜென்சி வந்து நம்முடைய அடிப்படை உரிமைகளை பறிக்குதுங்கிற உணர்வு இல்லாமல் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, மிஸ்ஸஸ் காந்திக்கு ஓட்டு போட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வேணாலும் சொல்லலாம் எம்ஜிஆர் இருந்தார் அவங்க கூட, அவருடைய பாப்புலாரிட்டி இருந்ததுன்னு. ஆனால் கர்நாடகாவில் தேவராஜ் அரசு மிஸ்ஸஸ் காந்தி பேர் சொல்லி தான் எல்லாம் பண்ணார். அங்கே இதில் ஆந்திராவில் கம்ப்ளீட்டாக அவங்க தான் மறுபடியும் பதவிக்கு வந்தாங்க. அப்போது நார்த்தில் வந்து குடும்ப கட்டுப்பாடுங்கிறது வந்து சில குறிப்பிட்ட குடும்பங்களுக்கு எதிராக நடக்குது. அதுக்கப்புறம் இது வரைமுறை இல்லாமல் ஆட்களை வந்து ஜெயிலில் வைக்கிறாங்க, தங்களுடைய பர்சனல் விரோதங்களை எல்லாம் தீர்த்துக்கிறாங்க அப்படிலாம் பயங்கரமான குற்றச்சாட்டுகள் வந்தன. அப்போ அந்த குற்றச்சாட்டுகள் வந்த உடனே அதுக்கு ஒரு வடிகாலாக இந்த தேர்தல் அமைஞ்சது. மக்கள் தங்களுடைய கோபத்தை காட்டினாங்க. அதனால இன்னைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, முழுக்க முழுக்க மக்கள் வந்து அரசியல் சட்டத்தை உணர்ந்திருக்காங்கன்னு சொல்லி நான் நினைக்கல. ஆனால் அவர்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கடமை வந்து அரசியல் கட்சிகளுக்கு இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடியோ அறுபத்தி ஏழுக்கு முன்னாடியோ இருந்த அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் இல்லை.
ம்.
நிச்சயமா நிச்சயமா நம்ம வந்து பல விதங்களை வளர்ந்துருக்கோம், விழிப்புணர்வு அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ம்.
எவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்கணுமோ, தென் கொரியாவில் வந்து ஒரு மார்ஷல்ல வச்சாரு பிரசிடென்ட்டு, கடைசியில் அவர் பதவி விட்டே தூக்கி விட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அங்கே விழிப்புணர்வு இருக்கு. அந்த மாதிரி விழிப்புணர்வு இந்தியாவில் இருக்கான்னு கேள்வி கேட்டிங்கன்னா என்னுடைய அபிப்பிராயம் இன்னும் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு வரல,
சார், இப்போ நாளைக்கு காங்கிரஸே மத்திய அரசுல வந்து ஆட்சிக்கு வராங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஆளுங்கட்சியா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொலிட்டிக்கலி அவங்களுக்கு வந்து ஒரே நாடு ஒரு தேர்தலில் வந்து பொலிட்டிக்கலி அவங்களுக்கு அட்வான்டேஜ் கிடையாது.
ம்.
அதனால அவங்க ஆதரிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை வச்சு பின்னாட்கள்ல குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து எல்லா மாநிலங்கள்லயும் கொண்டு வர்றது அவங்களுடைய ஒரு செயல் திட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இன்னும் யூகிக்க முடியாது அவங்களுடைய செயல் திட்டம் அப்படி இருக்கான்னு. ஆனால் பொதுவாக வந்து இவங்க ஆர்எஸ்எஸ்ஐ அடியொற்றி வந்தவர்கள் பிஜேபிக்காரங்க வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்து மேலே நம்பிக்கை இருந்தது கிடையாது. அவங்க விரும்பின அரசியலமைப்பு சட்டம் வேற. அதில் வந்து இந்த மாதிரியான தேர்தல்கள் இதையெல்லாம் அவங்க ரொம்ப விரும்பியிருப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தேர்தலுக்கு வாக்களிக்கும் உரிமையை யார் யாருக்கு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு உள்ள அந்த உரிமைகளை வந்து அவங்க வந்து விரும்பியிருப்பாங்கன்னு நான் நினைக்கல. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இதை முதல்ல கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இதில் எத்தனை ரிப்பீட்டட் ஃபெயிலியர் வருது, அப்போ பேசாமல் குடியரசுத் தலைவர் ஆட்சியை இந்தியா பூரா நடக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர திட்டம் இருந்தால் வியப்பதற்கு இல்லை. அப்படி திட்டம் இருக்கான்னு நான் சொல்ல முடியாது.
ஏன்னா இவங்க வந்து நடந்தப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்போ திரும்பி பாஜக வந்தா தேர்தலே இருக்காது அப்படின்ற ஒரு நிலைமை சொன்னாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. இதுல என்ன டிஃபரன்சஸ் இருக்கும்?
அதாவது காரில் தான் போக முடியுங்கிற வாய்ப்பு இருந்தால் காரில் போயிடுவோம், காரில் போக முடியலன்னா பயணம் பண்ணாமல் இருக்கணுமா, சைக்கிள்லையாவது போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ம். ம்.
That's what I think. அவங்களுடைய இறுதி நோக்கங்கிறது வந்து ஒற்றை கட்சி ஆட்சி அப்படிங்கிறத, அது வந்து ஒற்றை கட்சி ஆட்சியிலேருந்து ஒற்றை ஆள் ஆட்சிங்கிறது மாறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் இது எல்லாமே வந்து இந்தியாவுடைய ஃபெடரல் சிஸ்டத்துக்கு எதிரானது. பாரதியார் வந்து ரொம்ப அழகாக ஒன்று சொன்னார், யாருமே அதை மறந்துடக்கூடாது. செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு சொன்னார். இதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, செப்பு மொழி பதினெட்டா இருக்கிறதுனால தான் சிந்தனை ஒன்றா இருக்கு.
ம்.
நீங்க செப்பு மொழியை ஒன்றா கொண்டு வரணும்னு யார் யாரெல்லாம் முயற்சிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த நாட்டுடைய தேச துரோகிகள். இந்த நாட்டை உடைக்கிறதுக்கான காரணகர்த்தாவா அவங்க தான் இருப்பாங்க. அதை மறந்துடவே கூடாது.
ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்துக்கு.
ஓகே.
Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.